என்னன்னு தெரியல அம்மா உள்ள கூட்டு போறாங்க போய் பார்த்துட்டு வா அம்மா தங்கச்சிக்கு என்னம்மா கல்யாணமும் கருமாதியும் நம்ம வீட்டுல ஒரே நேரத்துல நடக்குது எத்தனை தரம் பேசினாலும் அதே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கணும் நானும் பிள்ளை குட்டிக்காரன் தான் நாலு கஷ்டங்களை தெரிஞ்சு வந்தான் அதான் போனா போதுன்னு இந்த அஞ்சாறு மாசமா பொறுத்துக்கிட்டு இருந்தேன் அதுக்கு ஒரு அளவு இல்லையா ஒரே ஒரு தடவை அதெல்லாம் வேண்டாமா நேத்தே வேற ஒரு ஆளுக்கு வாடகைக்கு பேசி அட்வான்ஸ் ஆயிட்டேன் நாளை சாயங்காலத்துக்குள்ள இடத்த காலி பண்ணிக்கங்க அப்பதான் எனக்கு மரியாதை உங்களுக்கு மரியாதை வர்றேன் அக்காக்கும் அம்மாக்கும் போய் கொடுறேன் அம்மா, அக்கா, சாப்பிடுக்கா. ரொட்டி வாங்க உனக்கு எதிரா காசு? சைக்கில் கடையில் காலையில் இருந்து காத்து அடிச்சேன் காசு கொடுத்தாங்க அதில் வாங்கினேன் சாப்பிடுக்கா இந்த கொஞ்சமாவும் சாப்பிடுங்கம்மா அம்மா சாப்பிடுங்கம்மா வேண்டாப்பா நீ சாப்பிடு யாருமே சாப்பிட மாட்டேன்றீங்க நான் மட்டும் எப்படிமா சாப்பிடுறது சாப்பிடுங்கம்மா வாடா அம்மாடாட் ரொட்டி ரொட்டி காசு வாங்கின காசு கொடுத்து வாங்கினா சைக்கிள் கடை யோ பெரிய அடிக்கிறியே நான் இத்தனோடு பையன் வீட்டுல எல்லாரும் பசோடு இருக்காங்க நான் திருடியாவது கொண்டிருந்தேன் அவன் கேட்டது நியாயமான கேள்விதான் என்ன மாதிரி நீ இப்படி பொறுப்பு இல்லாம பேசல பொறுக்க முடியாம பேசுற ஆனா ஏன் திருடுனா யாருக்காக திரு யோசிச்சு ஏண்டி பேசாம இருக்க முதல் சொல்லு மாறி போச்சு ஆமாண்டி பசியில எல்லாமே மாறிப்போச்சு உங்க அப்பா என்னை விட்டு ஓடி போனப்போ அம்மா பசிக்குதுன்னு நீங்க எல்லாம் அழாம இருந்திருந்தா நான் இன்னொரு புருஷனை தேடியே இருக்க மாட்டேன் கௌரவம் கௌரவம் இந்த குடும்பத்தை ஏசுக்கிட்ட அன்னைக்கு என் புள்ள பசியால துடிச்சானே அந்த பசிக்கு நீ சோறு போட்டிருந்தா அவ செத்திருக்கவே மாட்டா இவன் ஒருத்தன் பசிக்காக இன்னைக்கு இவ திருடலடி நம்ம எல்லாரோட பசிக்காகவும் இவன் திருடி இருக்கா இதுக்கெல்லாம் அடி காரணம் சொல்லடி சொல்லு நீ போனிகளை கார வர சொல்லு நீ எதுவும் பேசாதடி இதுவரைக்கும் நீ சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அதுல என்ன ஆச்சு பாத்தியா அதனால ஒரு பிள்ளை ஒரேடியா போயிட்டா இன்னொருத்தன் திருடன் ஆயிட்டா இனிமே நான் சொல்றத நீ கேளு உனக்கு கௌரவம் தான் முக்கியம்னா நீங்க ரெண்டு பேரும் தாராளமா இப்பவே இங்க இருந்து போகலாம் நான் எப்படியாவது இந்த ரெண்டு குழந்தைகளையும் காப்பாத்திக்கிறேன் அப்பா நீ பழைய மாதிரி இருக்க போறியா ஆமாண்டி அதுல என்னடி தப்பு இருக்கு நாலு பேர் உங்க அம்மாவை பார்த்து சிரிப்பாங்களேன்னு தானே நீ கவலைப்படுற அந்த நாலு பேருக்கு எப்பவுமே சிரிக்க மட்டும் தாண்டி தெரியும் என் புள்ள குத்துயிரா தவிச்சானே அப்பா அந்த நாலு பேர் வரலையே என் பொண்ணு பச்சை மட்டைக்கு தவிச்சாலே அப்ப கூட அந்த நாலு பேர் வரலையேடி ஏ நாளைக்கு நாம வீட்டுக்கு போற நிலைமையில இருக்கோமே இப்பவும் அந்த நாலு பேரு வரல எப்பவுமே எந்த உதவிக்குமே வர முடியாது அந்த நாலு பேரு சிரிப்பாங்களே நீ கவலைப்படுறிய அத நினைச்சாதான் எனக்கு வேதனையா இருக்கு வயசுக்கு உனக்கு இவ்வளவு பிடிவாதமோ கௌரவமும் இருக்கிறது நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடே அது பிரயோஜனம் இல்லடே ஐவருக்கும் பத்தினி திரௌபதினு கதையில கேட்டா கையெடுத்து கும்பிடுவாங்க அதே திரௌபதி கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா ஏத்துக்குமாரி இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை பார்த்து நீ கவலைப்படுறியே ஏதோ பையன்கிட்ட சொல்லி வர நீங்க சொன்ன மாதிரியே நாங்களே உங்களை தேடி வந்துட்டோம் பயிரி மிஷின் போடலாங்கிற முடிவுக்கே வந்துட்டேன் இருந்த மிஷின் அடமானத்துக்கு போயிடுச்சு புது மிஷின் வாங்கணும் இதையும் மனசுல வச்சுக்காம கொஞ்சம் உதவி பண்ணுங்க இதெல்லாம் எதிர்பார்த்துதான் வரும்போதே பணத்தோட வந்தேன் ஒரு சின்ன விஷயம் உனக்கு வயசாயிடுச்சு புது மிஷின் வாங்கி அதுல புது ஆள உட்கார வை சொல்றேன் அவசரப்பட்டு முடிவு எடுக்காத இந்த பணம் கீழே அப்படியே தான் கொட்டி கிடக்க போகுது புது ஆள் உட்காரதா இருந்தா பணத்தை நீங்க எடுத்துக்கலாம் இல்லைன்னா உன் பையன்கிட்ட திருப்பி கொடுத்தனும் நாளை காலையில வர டைம் தர்றேன் வர்றேன் எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லி அவன் உனக்கு குறி வச்சிட்டு போய்டாண்டே. இந்த நலம் வந்ததும் உண்டாலதா இந்த நிலைமைக்கு முடிவு வரப்போறதும் உண்டாலதா என் உள்ளே போறதுனால சரி நீ மிஷின்ல உட்கார வேண்டாக்கா அவரும் இனிமே எங்காவது கண்காண போய் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோங்க இனிமே இந்த குடும்பத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம் என்னடி சொல்ற நான் தான் இப்ப வயசுக்கு வந்துட்டேனே அம்மா நமக்கு சோறு போட்டாங்க இப்ப நம்ம முறை உனக்கு பதிலா நான் அதை செய்யறேன் நீங்களாவது கௌரவமா இருந்தா அதே எனக்கு சந்தோஷமா இருக்கும் யாரும் தியாகம் பண்ண வேண்டாம் மூத்தவன் நான் தானே நானே புது மிஷின்ல உட்கார்றேன் ஒரு நிமிஷம் இல்லங்க. கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பண்ணேண்டரம் குள்ள வாங்க. என்ன மன்னிச்சிருங்க.ங்களை வச்சிட்டு நான் அப்படி ஒரு வார்த்தை சொல்லிரக்கூடாது. இதை சொல்லத்தான் கூட்டிட்டு வந்தியா? ஆமாங்க. நாளைக்கு நான் சொல்லாமையே போயிட்டுதான் நீங்க நினைக்க கூடாதே மான மரியாதை தான் முக்கியம்னு நான் இவ்வளவு கஷ்டத்தையும் ஏத்துக்கிட்டேன் ஆனா இப்போ எங்க அம்மாவுக்கு அடுத்த வாரிசு உருவாயிடுச்சு இனிமே நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அதனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் விஷத்தை கொடுத்துட்டு நானும் செத்து போயிடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் நான் முதல்ல இங்க இருந்து போகணும் தான் நினைச்சேன் ஆனா இப்போ உங்குடைய சாகணும்ங்கிறதா எப்படி வேணாங்க நீங்க உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து அவங்க சொல்றபடி ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க நான் இப்போ இங்க இருந்து கொடுப்பது கூட வீட்டுக்கு போறதுக்காக இல்லை தற்கொலை பண்ணிக்கலாம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போனா அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் நான் சொல்ற கல்யாண ராத்திரியும் கடைசி ராத்திரியும் ஒரே நாளில் நடக்கணுங்கிறது தான் நம்ம தலையெடுத்து போல இருக்க